சுலபமாக செய்யக்கூடிய கேரட் சொக்கி கேக், முட்டை இல்லாமல் நல்லா இருக்கும். 180 டிகிரியில் 40 நிமிஷம் வச்சு எடுத்தால் கணக்காக இருக்கும். நல்லா ஆறுன அப்புறம் தான் சாப்பிடுவோணும். நான் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து 150 எம்எல் பால், 10 கிராம் பேக்கிங் பவுடர், 2 கிராம் உப்பு, 100 கிராம் சீனி எல்லாத்தையும் போட்டு வடிவாக இந்த மாதிரி கலந்து விடுவோம். பால் வந்து ஒரு மிதமான சூட்டில் கொஞ்சம் சூடாக்கி தான் பாலை விட்டுருக்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கொக்கோ பவுடர் 50 கிராம் அதையும் போட்டு வடிவாக கிளறுவோம். கொஞ்சம் கூட போடணும்னாலும் போடலாம். அதோட பார்த்திங்கன்னா ஒரு கேரட் வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக சீவி வச்சுருக்கேன், அதையும் போட்டு கிளறுவோம். இந்த மாதிரி கிளறி எல்லாம் சேர்ந்தது பிறகு வந்து 150 கிராம் மா, 150 கிராம் மா அதையும் போட்டு வடிவாக எல்லாத்தையும் கலந்து விடுவோம். எல்லாம் கலந்து போட்டு ஒரு 100 கிராம் பட்டர் அதை லைட்டாக சூடாக்கி போட்டு இந்த மாதிரி விட்டு கிளறுவோம். கிளறி போட்டு வடிவாக கிளறி எடுத்துட்டு இந்த மாதிரி கீழே வந்து ஆயில் பேப்பர் போட்டுட்டு இந்த மாதிரி கேக் தட்டில் வந்து வச்சு 180 டிகிரியில் வந்து நல்லா சூடறின 180 டிகிரி சூடறின பிறகு தான் அதை வைக்கணும். வச்சுட்டு 40 நிமிஷம் சரியாக எடுத்துட்டு நல்லா ஆறுனதுக்கு பிறகு நீங்கள் வந்து வெட்டி எடுக்க இந்த மாதிரி அருமையாக இருக்கும். முட்டை இல்லாமல், சில பேர் வந்து முட்டை இல்லாமல் செய்ய விரும்புவினேன், அதால் தான் இந்த கேக்கை போட்டிருக்கிறேன். நல்லா இருக்குது, நல்லா வந்திருக்கு. இந்த கொஞ்சம் சூடு குறையணும். நான் கொஞ்சம் சூட்டோட வெட்டி போட்டேன். கொஞ்சம் சூடு நல்லா ஆறுனதுக்கு பிறகு நீங்கள் வெட்டி எடுத்தீங்கன்னு சொன்னால் அப்படியே அழகாக அப்படியே துண்டு துண்டாக வரும். நல்லா பொங்கி நல்லா வந்திருக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக அளவான இனிப்பு, இனிப்பு கூட வேணும்னா போடலாம், குறைச்சும் போடலாம். ஆனால் இது வந்து அளவான இனிப்பு. இந்த முறையில் செய்து பாருங்கோ, நல்லா இருக்கும். பிடிச்சிருந்தா சந்தோஷம். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். வேறு என்ன பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, பாய்.